கோவையில் அவசர கதியில் வெற்று விளம்பரத்திற்காக செம்மொழி பூங்காவை திறந்து வைத்ததற்காக திமுகவின் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். காரைக்குடியில் நடந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தில் சிவகங்கை மாவட்ட சட்டசபை தொகுதி வேட்பாளர்களை அறிவித்த சீமான் காரைக்குடி தொகுதியை மட்டும் அறிவிக்காமல் சஸ்பென்ஸாக விட்டுச் சென்றுள்ளார். அங்கு அவரே போட்டியிடலாம் என்று யூகிக்கப்படுகிறது. சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த தமிழ்நாடு ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். ஜெயலலிதா பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டவில்லை, இந்த பட்டமளிப்பு விழாவையும் கூட நாங்கள் புறக்கணிக்கவில்லை என அவர் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருகிறது, தேச விரோத சிந்தனைகளும் பயங்கரவாத போக்கும் அதிகரித்து வருகிறது என ஆளுநர் ரவி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். கவர்னர் கூறிய கருத்து பற்றி கேட்டதற்கு சபாநாயகர் அப்பாவு தமிழகத்தில் இருக்கும் ஒரே தீவிரவாதி கவர்னர் தான் என கிண்டல் அடித்தார். அப்பாவு பேட்டி தரும் வீடியோவை வெளியிட்டு தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் திமுக அரசில் பயங்கரவாத சம்பவங்கள் அதிகரித்து வருவதை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்காக கவர்னரையே தீவிரவாதி என்று அழைக்கும் அளவுக்கு சபாநாயகர் அப்பாவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டுள்ளார் என விமர்சித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக முதல்வராக நான் முன்மொழிந்தேன், எனக்கு கிடைத்த வாய்ப்பை அவரை ஏற்றுக்கொள்ளுமாறு கூறினேன் என தவெக மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் கூறியுள்ளார். பிரதமருக்கு கொலை மிரட்டல் விடுத்த திமுக நிர்வாகியை கைது செய்ய வேண்டும் என தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். ஏழை வக்கீல்களுக்கு நீதி வழங்குவதே எனது முதன்மையான முன்னுரிமை, அவர்களுக்காக நள்ளிரவு வரை என்னால் கோர்ட்டில் அமர முடியும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் கூறியுள்ளார். வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற கனவை நிறைவேற்ற சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் ஒன்பது கோரிக்கைகளை விடுத்துள்ளார். தண்ணீரை சேமிக்க வேண்டும், மரங்களை நட வேண்டும், தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், சுதேசி பொருட்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாட்டின் பல்வேறு பகுதிகளை புரிந்து கொள்ள நாம் பாடுபட வேண்டும், இயற்கை விவசாயத்தை நமது வாழ்வின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், திணை வகை உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், நமது உணவு பயன்பாட்டில் எண்ணெயின் அளவை பத்து சதவீதம் குறைத்துக் கொள்ள வேண்டும், விளையாட்டுக்கள் மற்றும் யோகா பயிற்சியில் ஈடுபட வேண்டும், ஏழைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.
ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணை வீட்டில் இருந்தபடியே மொபைல் செயலி மூலம் மாற்றிக்கொள்ளும் வசதி விரைவில் வர உள்ளதாக ஆதார் ஆணையம் அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் மூன்றாம் உலக நாட்டினர் குடியேற நிரந்தர தடை விதிக்கப் போவதாக அந்நாட்டு அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் புடின் டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் இந்தியா வரவுள்ளார் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.